அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இறைவன் கொடுத்த வேதம் அல் குர்ஆன் எவ்வளோ பெரிய தூய்மையான விஷயம். அப்பேற்பட்ட தூய்மையான ஒரு வேதத்தை நாம் வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நாம் யூதர்கள்கிட்டேயும் கிறிஸ்தவர்கள்கிட்டேயும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய வேதத்தில் அப்போது அல்லாஹ் என்ன சொன்னான் அப்படிங்கிறத கேட்டுகிட்டு இருக்கோம். அப்படி செய்கிறது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டங்கள்லேயும் அல்லாஹ் அந்தந்த வேதங்களை அனுப்பி அப்போ இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனில் பார்த்தோன்னா ஆதம் அலைஹி வஸல்லம் இருந்த காலத்தில் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பீப்புள் அதிகமாக அதிகமாக ஒவ்வொருத்தவங்களும் வேறு வேறு இடங்களில் மைக்ரேட் ஆகி போக ஆரம்பித்தாங்க. அப்படியே அவங்க கான்டாக்ட் இல்லாமல் ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சமூகத்தை சேர்ந்தவர்களாக பிரிஞ்சிட்டாங்க. அப்போது இருக்கும் பொழுது அவங்களுக்கு எந்த மாதிரியான வேதத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தது ஒரு வேதம் கொடுக்கப்பட்டு எல்லாருக்கும் அவங்கள நேர்வழிப்படுத்துறதுக்காக நடந்தது. இறுதியாக இந்த உலகம் முழுக்க மக்கள் எல்லாம் பரவுனதுக்கு பிறகு இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தீய விஷயங்களையும் விட்டும் நாம் வெளியே வந்து ஒரு நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு ஏற்ற எல்லா நல்ல விஷயங்களையும் சொல்லி கொடுத்துருக்கிறது தான் அல் குர்ஆன். அப்பேற்பட்ட ஒரு பெஸ்ட் வேர்ஷனாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த வேதம் திருக்குர்ஆனை நம்ம வச்சுக்கிட்டு நாம் இதுக்கு பிஃபோராக வந்த இதை விட இதில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்கள் மேபி அதில் கம்மியாக தான் இருக்கும், அதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த வேதங்கள் எல்லாம் என்ன குறிப்பிட்டு இருக்குன்னு நீங்கள் ஏன் கேட்குறீங்க? இந்த திருக்குர்ஆனில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு பத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் கேட்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். இப்படிங்கிறதுக்கான ஆதாரம் புகாரியில் இருக்குது. அடுத்ததாக இதை சம்மந்தப்பட்டு ஒரு விஷயம் நான் உங்களுக்கு ஒரு கதை மாதிரி, ஒரு ஹதீஸை ஒரு கதை மாதிரி உங்ககிட்ட சொல்லணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா எந்த அளவுக்கு திருக்குர்ஆனையும் அல்லாவையும் இறை தூதரான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நாம் நம்புகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் தான். இப்போது கோர்ட்டு, கேஸு, போலீஸு இப்படியெல்லாம் ஆயிடுச்சு இந்த காலத்தில். எதுவாக இருந்தாலும் நாம் அங்கே தான் போய் கேட்டாகணும். அங்கே நிறைய சட்டங்கள், IPC, அதுக்கப்புறம் நிறைய நம்பர்ஸ்லாம் சொல்லி சட்டங்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சட்டங்கள் சொல்கிறாங்க. அதில் ஃபுல்லி வந்து எவிடன்ஸ் தான். ஆனால் நாம் அல்லாஹ் மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணத்தாலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் வச்சிருக்கக்கூடிய மரியாதை நிமித்தமாகவும் அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணத்தினாலும் அல் குர்ஆன் மீது நாம் வச்சிருக்கக்கூடிய அபரிவிதமான நம்பிக்கையின் காரணமாகவும் நாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நம்ம அல் குர்ஆனில் படிச்சுட்டு அதை நாம் மனசில் வச்சுக்கிட்டு அதை நம்மளுடைய வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். அதுக்கு ஒரு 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 உதாரணமாக தான் இந்த ஸ்டோரியை வந்து நான் சொல்ல விருப்பப்படுறேன். அதாவது ஹதீஸானது தான் நான் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக ஒரு கதை வடிவில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தக்கூதா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு முஸ்லீம் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் அதிகமான பேர் வந்து இஸ்லாத்தை ஏற்கல, யூதர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் தான் இருந்தாங்க. அதில் ஒரு இஸ்லாமியர்களை தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயமாக தான் இருந்தது. ஸோ அந்த தக்கூதாங்கிற இடத்துல ஒரு மனிதர் வந்து இஸ்லாமியர் இருந்திருக்கிறாங்க. அவங்க இறக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது இரண்டு முஸ்லீம்களை தேடி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாட்சி கூறுவதற்காக. இப்போ ஒருத்தவங்க வஃபாத்தாக போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க, அவங்க வந்து இறுதியாக அந்த தூக்கு தண்டனை கொடுப்பாங்கன்னா அவங்கக்கிட்ட உங்களுடைய இறுதி ஆசை என்னங்கிறத கேட்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு இயற்கையான மரணம் எய்தக்கூடிய ஒரு பர்சன் தான் அவங்க. அவங்களுடைய இறக்கும் தருவாயில் மோஸ்ட்லி எல்லாருக்குமே அவங்க வஃபாத்தாக போகிறாங்கங்கிறது அவங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கான சில வேலைப்பாடுகளை சிலர் அதில் வந்து ரொம்ப ஈடுபாடாக நம்ம இறைவனிடம் செல்ல போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் சிலர் இருப்பாங்க, நன்மை செய்தவர்கள். இதே வந்து தீமை செய்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அச்சம் இருக்கும். அவங்கள பற்றின விஷயம் என்னங்கிறத நான் இப்போ சொல்ல விருப்பப்படலை. ஆனால் வந்து அந்த அந்த முஸ்லீமானவர் என்ன பண்ணியிருக்காங்க, இறைவனடி செல்ல போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல அவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கு. அதுக்காக இரண்டு முஸ்லீம்களை தேடி இருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரியான மரண சாசனம் அதெல்லாம் அவங்க கிட்ட சொல்கிறதுக்காக இரண்டு முஸ்லீம்களை தேடி இருக்கிறாங்க. தேடிட்டாங்க. தேடி இரண்டு முஸ்லீம்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்து போயிட்டாங்க. இதுக்கு அப்புறமா அவங்களுடைய சொத்து என்ன செய்யணும், அவங்களுடைய இறுதியாக அவங்க ஏதாவது சொல்லிட்டு போயிருக்காங்களா, என்னது செய்யணும்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அடுத்த கட்ட முயற்சியாக என்ன நடக்கணும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாமே. அப்போது அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துலேயே இது நடந்திருக்கு. அப்போது அவங்க என்ன மாதிரியான டிசிஷன் எடுத்தாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நாமளும் எடுக்க போகிறோம். ஸோ அசருக்கு பிறகு அந்த இரண்டு நபரை இங்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டிகிட்டு வந்தது பிறகு அந்த நபர் அந்த நபர் வந்து என்ன சொன்னாங்க, அந்த வஃபாத்தான நபர் வந்து உங்ககிட்ட இறுதியாக அவங்களுடைய சொத்துகளெல்லாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதும், அவங்களுடைய ஏதாவது ஒரு நாட்டம் இருந்திருக்கும்ல இந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்ட்டு, அதெல்லாம் என்ன சொன்னாங்கங்கிறத கேட்குறாங்க. அந்த இரண்டு பேர்கிட்ட கேட்குறாங்க, அவங்க அதுக்கு பதில் சொல்கிறாங்க. அப்போது அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள் அவங்க கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் இந்த ரெண்டு இவ்வளோ விஷயங்கள்லாம் அவங்க சொன்னாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அது எல்லாமே அல்லாஹ்வின் மீது இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு அல் குர்ஆன் மீது நம்பிக்கை கொண்டு உண்மையாகவே சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு நாங்கள் அந்த வேதத்தை ஏற்றவர்கள் தான், நாங்கள் அவர்கள் மீது அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு அல் குர்ஆன் மீது நம்பிக்கை கொண்டு உண்மையாகவே சத்தியமாகவே நாங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், நீங்கள் எங்களை நம்பலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணத்தால் அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள் இந்த வஃபாத்தானவங்க இரண்டு பேரை சாட்சியமாக வச்சுருந்தாங்கல்ல, அந்த இரண்டு பேர்கிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க ஷேர் பண்ண விஷயம் எல்லாமே உண்மைதாங்கிறத நம்பி இவங்க என்ன சொன்னாங்களோ அந்த இரண்டு நபர்கள் அந்த வஃபாத்தான நபர்கள் சொன்ன விஷயங்கள் என்னெல்லாம் ஷேர் பண்ணாங்களோ அது எல்லாமே ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இவங்க சொன்னதையே நாம் செஞ்சிடலாம், நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா இவங்க அல் குர்ஆன் மீதும் அல்லாஹ்வின் மீதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களாக உண்மையாக இந்த விஷயங்களை எல்லாம் அவங்க சொல்கிறாங்க, அதனால் நான் அதை நம்பி நான் தீர்ப்பளிக்கிறேன் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான தீர்ப்புகள் இப்போ எங்கேயுமே நம்மளால் பார்க்க முடியாது. ஈவன் ஜமாத்துலேயும் கூட இந்த மாதிரியான தீர்ப்புகளை பெரும்பாலும் பார்க்க முடியாது. சாட்சியங்கள் எவிடன்ஸ் தான் வந்து கேட்குறாங்க. ஆனால் இந்த இரண்டு நபர்கள் உண்மையான நம்பிக்கை கொண்டவர்களாக பேசியிருக்காங்க. அதை அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக அதை ஏற்றிருக்கிறாங்க. அந்த மாதிரியான நபர்கள் இப்போ வந்து இருக்கிறதில்ல அப்படிங்கிற காரணத்தினால யாரும் அதை செய்கிறது இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. அப்படி உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்திருந்தாங்க இந்த மாதிரிப்பா எவிடன்ஸ் எதுவும் இல்லாமல் வாய் வார்த்தையாக அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு அவங்க சொன்னதை வச்சு இவங்க தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற நபர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்கள எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மற்றவங்களும் சரி நானும் சரி அந்த நபருக்காக துவா செய்வோம். இன்னும் நாமளும் நம்மளை சார்ந்தவர்களும் அதே போல் முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் துவா செய்வோம். இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால் நாம் முழுமையாக நம்பக்கூடியவர்களாக இருப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஏன்னா நாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ்வால் அருளப்பட்ட அல் குர்ஆனையும் அல்லாஹ்வையும் முழுமையாக நம்பினா மட்டும்தான் இப்படி ஒரு விஷயத்தை நம்மளால் செய்ய முடியும். அந்த முழுமையான நம்பிக்கை நமக்கு இருந்துச்சு அப்படின்னா எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் சோர்ந்து போகவே மாட்டோம். ஏன்னா அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ் இந்த சோதனையை நமக்கு கொடுத்துருக்கான், இந்த சோதனையிலேருந்து நாம் மீண்டு வருவோம், மறுபடியும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நமக்கு வரும். அந்த நம்பிக்கை நமக்கு முதல் கட்டமாக இருக்கணும். அந்த நம்பிக்கை நமக்கு கிடைக்கிறதுக்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரியணும் அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட துஆ செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.